சிறு பிள்ளைகளும் என்னை அசட்டை பண்ணுகிறார்கள். நான் எழுந்தால் அவர்கள் எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள்.
அவன் எழுந்து நின்னா அவனை அவமானம் பேசுறாங்க. இது ஒரு கொடூரமான ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில இதை என்னன்னு சொல்றது, இப்படிப்பட்ட ஒரு நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. உண்மைதானே? யோபு போல யாருக்கும் கற்பனையில கூட நடக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை மத்தியில யாரா இருந்தாலும் என்ன செஞ்சிருப்பாங்க சொல்லுங்க? தனக்கு தானே கேடு செஞ்சு கொண்டு மரித்து போயிருப்பார்கள், அப்படிதானே? ஆனால் இந்த யோபு நம்பிக்கையோடு இருந்தார். வாசிங்க, அந்த யோபு இன்னும் தனக்காக பரிந்து பேசுகிற காரியத்தை வாசிங்க, வாசிங்க. 19.
பிராண சிநேகிதர் எல்லோரும் என்னை வெறுக்கிறார்கள். நான்
யாரெல்லாம் வெறுக்கிறா பாருங்க. வேலைக்காரன் வெறுக்கிறான், உடன் இருந்தவர் வெறுக்கிறார்கள், உறவினர்கள் வெறுக்கிறார்கள், கர்ப்ப வேதனைப்படுகிற பிள்ளைகள் மறந்தார்கள், சிநேகிதர் வெறுக்கிறார்கள், சிறு பிள்ளைகள் அசட்டை பண்ணுகிறார்கள், மனைவி வெறுக்கிறார். இதுக்கு மேல ஒரு மனுஷன் எதுக்குங்க உயிரோடு இருக்கணும்? யாராவது உயிரோடு இருக்க நினைப்பாங்களா? வாசி.
எலும்புகள் என் தோலோடும் என் மாம்சத்தோடும் ஒட்டி கொண்டிருக்கிறது. என் பற்களை மூட கொஞ்சம் தோல் மாத்திரம் தப்பினது.
அப்படியே ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. என் பற்களை மாத்திரம் மூட என் தோல் கொஞ்சம். அப்ப எப்படிப்பட்ட அவருடைய சரீரம் அமைப்பு இருக்கும்? அன்றைக்கு யுத்த வீரர்களை பார்த்து பயப்படக்கூடிய சரீர தோற்றம் உள்ளவர் தோள்கள் பற்களை மூடுவதற்கு மாத்திரம் இருக்குது.
நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும்.
இது தாவீது சொல்றார் அந்த வார்த்தையை. தேவனை நம்புறவங்க வாழ்க்கையெல்லாம் பாருங்களேன் எப்படிப்பட்டதா இருக்கு. சொல்ல முடியாத, கற்பனை பண்ணி பார்க்க முடியாத வேதனையும் அனுபவமானவங்களும் நிறைஞ்சதா இருக்கு. தாவீது சொல்றாரு, நானும்
நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன்.
தாவீது ராஜாவா இருக்கிற நிலைமையில சொல்லப்படுற ஒரு வார்த்தை பாருங்களேன். எனக்கு இந்த காரியத்தெல்லாம் ஆண்டவர் என்னை வெளிப்படுத்தும் எனக்கு ஒரு காரியம், ஆண்டவரை நம்பினாலே இவ்வளவு போராட்டம் இருக்குமோ? நீங்க கர்த்தரை நம்ப இருக்கீங்கன்னா ஒரு சுத்திகரிப்போட அனுபவம் உங்க வாழ்க்கையில் நிச்சயம் நடந்தே தீரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நீங்க பரலோகத்துக்கு போனோம்னா இங்க பாவங்கள் உங்களை கழுவி தீர்க்க மட்டும் தேவன் உங்களை நடத்துவார்.
இருக்கிறவர்கள் எல்லோரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி.
என்னை பார்க்கிறவர்கள் எல்லோரும் அப்படியே பாருங்களேன், யோபுவுக்கு இது ஒரு வித்தியாசம் ஒத்து வருதா? இங்க தாவீது சொல்றாரு, என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம்.
என்னை பரியாசம் பண்ணி.
ஏங்க இவர் ராஜாங்க, இவருடைய நிலைமை எப்படி இருக்கு பாருங்க. அவர் ராஜ்யத்தை இழந்துட்டாரு, இப்பயும் அவர் ராஜா தான். அந்த நிலைமையில கூடயும் அவருடைய வாழ்க்கை அப்படின்னா, என்னை பார்க்கிறவர்கள் எல்லோரும் என்னை பரியாசம் பண்ணி
உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்தானே.
உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி. யாரை பார்த்தாலும் இந்த வார்த்தையை சொல்றாங்க? எல்லாரும் நம்மளை பார்த்து சொல்றாங்க.
எப்படா நம்ம அழிஞ்சு போவோம், எப்படா நம்ம விழுந்து போவோம்னு எதிர்பார்க்கிற ஒரு கூட்டம் அங்க. தாவீது சொல்றாரு, என்னை பார்க்கிறவரெல்லாம் எப்படி உதடை பிதுக்கி தலையை துலுக்கி, எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்களேன். என்ன வார்த்தை சொல்றாங்களா? வேற எதுவுமே சொல்லல. நம்மளை திமிர் பிடிச்சவன், அகம்பாவம் பிடிச்சவன், ஆணவம் பிடிச்சவன், பண ஆசை பிடிச்சவன், இப்படிலாம் சொல்லல. என்ன சொல்றாங்க பாருங்க இந்த வசனம். இந்த வார்த்தை நம்மை குறித்து பரியாசம் பண்ணுகிற ஒரு வார்த்தையா இருந்தால் நிச்சயமா கர்த்தர் உங்களோடு இருக்கிறார்கள். தைரியம் பேசுங்க, சொல்லுங்க.
கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தானே,
கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும்,
அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாயிருக்கிறாரே,
இவர் மேல் பிரியமா இருக்கிறாரே.
இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார்கள்.
இதுதாங்க நம்மளை குறிச்சு பொல்லாதவனுடைய வார்த்தையா இருக்கு. கேட்கிறாங்க, நீங்க உண்மையா வாழ்றீங்க, உண்மையா இருக்கிறீங்க, ஆனா கர்த்தர் உங்களை ஏன் விடுவிக்கல? கர்த்தர் உங்களுக்கு ஏன் நன்மை செய்யல? இது மாத்திரம் இல்ல, இதை கடந்து பாருங்க. அப்படி யோபு 19 அதிகாரத்து வந்துருங்க, 32ஆம் வசனம்.
என் சிநேகிதரே, எனக்கு இரங்குங்கள், தேவனுடைய கை என்னை தொட்டது.
என் சிநேகிதரே, எனக்கு இரங்குங்கள். சொல்றாரு, இந்த கஷ்டத்தை தேவன் எனக்கு அனுமதிச்சிருக்கிறார். சொல்ல முடியுமா உங்களால? இன்னைக்கு நீங்கள் நான் படுற கஷ்டத்தை யார் அனுமதிச்சது? கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறார். இப்படி சொன்னா யாரும் நம்புறாங்களா? யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏதோ நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, ஏதோ நீங்க தேவனுக்கு பிரியம் இல்லாம செய்றீங்கன்னு சொல்லி நம்மளை குற்றப்படுத்துறாங்க. இதை யோபு சொல்றாரு, என் சிநேகிதரே எனக்கு இரங்குங்க, நான் தப்பு செஞ்சதுனால எனக்கு நேரிடல, நான் உண்மையா கர்த்தரை நம்பி இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொன்னா இந்த உலகம் நம்மளை என்ன செய்யுது? குற்றப்படுத்துது. அது எப்படி ஆண்டவர் நம்பி இருக்கின்ற உன்னை எப்படி ஆண்டவர் தண்டிப்பாரு? இன்னைக்கு இதே கேள்வி நமக்குள்ளே நடந்துகிட்டே இருக்கு. நமக்கு பாடுகள், நெருக்கங்கள், கணக்கில்லாம போராட்டங்கள். கடந்த நாட்கள்ல சபைக்கான காரியங்கள்லாம் அட்வான்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த பிரதர் வந்து கேட்கிறாரு, ஃபாதர் அட்வான்ஸ் முடிஞ்சிருச்சு. நான் நினைக்கிறேன் வழக்கமாக வந்து வாடகை கேட்பாரு, ஆனால் இப்போ என்ன கேட்கிறாரு, அட்வான்ஸ் முடிஞ்சிருச்சுட்டாரு. இது என்ன வித்தியாசமான ஒரு அனுபவமா இருக்கு அப்படின்போது இந்த வார்த்தையை போய் நான் என்ன சொல்றது? அவர் யோபு சொல்றாரு, அந்த வார்த்தையை திரும்பி படிங்க. என் சிநேகிதரே எனக்கு இரங்குங்கள்,
எனக்கு இரங்குங்கள், தேவனுடைய கை என்னை தொட்டது,
தேவனுடைய கை என்னை தொட்டது.
தேவனைப் போல நீங்களும் என்னை துன்பப்படுத்துவானேன்.
ஆதரவுக்கு ஆளே இல்லைங்க. என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை. இன்னைக்கு எனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நெருக்கம் தேவன் அனுமதிச்சதுன்னு சொன்னா யாருமே நம்புறதில்லை. அது மாத்திரம் இல்லை, அவர் கேட்கிறாரு, தேவனை போல நீங்களும் என்னை துன்பப்படுத்துறீங்களே. சுற்றி இருக்கிற மனிதர்களும் அது எப்படி அப்படின்னு சொல்லி இன்னும் இன்னும் நம்மளை காயப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. தாவீது சொல்றாரு, எது வரைக்கும் நீர் இறங்காது இருப்பீர் தேவனே, எது வரைக்கும் நீர் இறங்காது இருப்பீர். என் கூட ஆண்டவர் இந்த வார்த்தையை பேசிக்கிட்டே இருக்கிறார். அப்படியே எனக்கு, நான் அவ்வளோ சீக்கிரம் அழுகிறதெல்லாம் கிடையாது. இந்த வார்த்தையை அந்த பிரதர் கேட்டு போன உடனே நான் ஒரு நிமிஷம் இங்கே உட்காந்து, என்னை சுற்றி ஒரு 3 பேர் உட்காந்துருக்கிறாங்க.
அப்படியே கண்ணு இல்லை ஓரமா வருது. ஏன்னா அவங்க நின்று ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மற்றவங்க நான் முன்னாடி நான் அழுகிறது எனக்கு பிடிக்காது. உடனே அவங்க கண்ணை முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் கர்ச்சிப் எடுத்து வேகமாக துடைக்கிறேன். அதை ஒருத்தர் பார்த்துட்டு சொல்றாரு, நீங்க அழுததை நான் பார்த்தேன்னாரு. நீங்க பார்க்கின்ற அழுகலை, என் தகப்பன் பார்க்கின்ற அழுகிறேன், சரிங்களா? அதனால டக்குன்னு கண்ணை தொடச்சேன். அப்ப இந்த வார்த்தையை இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அனுமதிச்சிருக்கிறார். இந்த நெருக்கத்தை, இந்த சூழ்நிலையை சொல்லுங்க, கர்த்தருடைய கை என்னை தொட்டது. சொல்லுங்க, கர்த்தருடைய கை என்னை தொட்டது. அதுதான் இன்றைக்கு நமக்கு நடந்திருக்கு. எதற்காக தொடுறாரு? ஏன் தொடுறாரு? இந்த தொடுறதுக்கான அவசியம் என்ன? 1ஆம் அதிகாரம் வசனம்.
கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ?
என்ன சொல்றாரு? என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ?
உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து.
உங்களையும் என்னையும் பார்த்து இதே வார்த்தை சொல்றாரு. உத்தமனும் சன்மார்க்கனுமான தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன் என் பிள்ளை, அவன் மேல நீ கண்ணு வைக்கிறியே. யோபு கிட்ட ஒரு வார்த்தை சொல்றாரு, கர்த்தர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். சோதனைக்கு உட்பட பண்றது ஒருவேளை நான் நினைக்கிறேன் வேற யாரா இருந்தா அன்னைக்கு யோபு போல நிலைச்சு நிற்க முடியாது. யோபு மாத்திரம்தான் அது சாத்தியன்றாக்க அதை தாங்க வச்சிருக்குது. இன்றைக்கு நாம மட்டும்தான் சாட்சியா இருக்க முடியுன்றக்காக நமக்கு அதை அனுமதிக்கிறார். இந்த நெருக்கத்திலையும் இப்போ பிரின்சியா மேரி சொன்னது போல 2 மாதம் வேலை இல்லை, எங்களுக்கு 3 மாதம் ஆச்சு. ஆனாலும் எங்கள் வீட்டில் சமாதானம் குறையலை. காசு இல்லைன்னா என்ன போகும் தெரியுமா? வீட்டில் சமாதானம் தான் போகும். எங்கள் வாழ்க்கையில கர்த்தர் இல்லைன்னா தான் சமாதானம் போகும், காசு இல்லைன்னா சமாதானம் போகாது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இப்படியாகவே இன்றைக்கு தேவன் இந்த இடத்துல பேசுகிற 8ஆம் வசனத்தை பேசு.
கர்த்தர் சாத்தானை நோக்கி,
கர்த்தர் சாத்தானை நோக்கி,
என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாகிய.
உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகு. இத்தனை கிரைட்டீரியா உங்க மேல என் மேல இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? யாரெல்லாம் நம்புறீங்க? ஆண்டவர் சொல்றாரு இன்னைக்கு, நீ உத்தம, நீ சன்மார்க்கன். நானா உத்தம நீ கேட்டீங்கன்னா உங்களை தான் சொல்றாரு. நெருக்கத்தை அனுபவிக்கிற, போராட்டத்தை அனுபவிக்கிற நீங்க உத்தமன் தேவன் என்ன செய்யறாரு? சாட்சி கொடுக்கிறார். அல்லேலூயா. ஏன்னா என் உத்தமத்திலே நான் நிலை நிற்பேன் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். கஷ்டப்படுற ஊழியக்காரங்க இல்லைங்க, நான் கர்த்தருடைய ஊழியக்காரங்க.
நான் கர்த்தரையே நம்பி கொண்டிருக்கிற ஊழியக்காரங்க. கரங்களை நீட்டி இப்படி போற மனுஷன் இல்ல, கரங்களை இப்படி உயர்த்தி அழைக்கிற ஒரு மனிதன். அல்லேலூயா. கர்த்தாவே, ஏதாகிலும் பரத்திலிருந்து உம்முடைய கரம் நீட்டப்பட வேண்டும் என்று எப்பொழுதும் நம் கரத்தை வானத்தை நோக்கி கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றி அநேகர் இருக்கிறாங்க. நாம அவங்க வீட்டு வாசப்படியில் உட்கார்ந்து கெஞ்சி கூத்தாடி மன்றாடி எதையோ ஒன்று பெற்றுக்கொள்ளலாம். அதுவல்ல, என் தேவன் எனக்கு தர வைத்திருக்கிறது பரிசுத்த ஆவியினாலே எனக்கு தீர்மானிக்கப்பட்ட பரலோகத்தின் பொக்கிஷத்தின் ஆசீர்வாதம். இந்த கடந்த நாட்கள் நம்ம சபையில் ஒரு பாட்டு பண்ணுவோம், ஏதாகிலும் ஏதாகிலும் இல்ல, சகலத்தை எங்களை செய்யுங்க. அதைத்தான் தேவன் நமக்கு அனுமதித்திருக்கிறார். அதைத்தான் தேவன் நமக்கு கொடுக்க சித்தமா இருக்கிறார். கவனம் வைத்தாயோ என்றால் அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்பு விலகிறவன். அல்லேலூயா. இதைத்தான் நம்ம எங்க பார்க்கிறோம்? ரூத்துல பார்க்கிறோம், அப்படிதானே? தன்னுடைய மாமியை நோக்கி வரும்போது சொல்றா, நீ ஆராதிக்கிற தேவன் என் தேவன், உன் தேவன் என் தேவன். அந்த தேவனை நம்புற நம்பிக்கை யாருடைய வாழ்க்கையில இருக்கோ அவங்க நெருக்கத்தை அனுபவிச்சுதான் ஆகணும். அந்த ரூத்து அந்த தேசத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி ஆசீர்வாதமா இருந்தா எல்லாவற்றையும் இழந்தான். எல்லாவற்றையும் இழந்த போது தேவன் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை அவள் இழக்கவில்லை. உன் தேவன் என் தேவன். அதை யார் சொல்ல முடியும்? ஒரு ரூத்தால சொல்ல முடியும், ஒரு தாவீதால சொல்ல முடியும், ஒரு யோபுவால சொல்ல முடியும், உங்களால என்னாலே சொல்ல முடியும். ஆமென், ஆமென். எதை இழந்தாலும் என் தேவன் எங்களோடு இருக்கிறார். அவரை நாங்கள் ஒருபோதும் இழக்க மாட்டோம். வாசிங்க 9:10.